Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா டேரெக்டாக உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மளோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ராமர் அவதரித்த நாள் இன்றைய தினம். ராமநாமத்தை சொல்லி அனைவருமே சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்று தினம் மிகச்சிறப்பான வகையில் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதனும், ஏழாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவான் இன்று தினம் உச்சமடைந்து காணப்படுவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அயராத உழைப்பு, உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த அங்கீகாரத்தையும் நல்ல மதிப்பையும் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க பிளான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கான சிந்தனை வளம் சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்களில் வெற்றிகளையும் பெற முடியும். நல்ல ஒரு லாபகரமான சூழலை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. வியாபார ரீதியாக அது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வியாபாரத்துல இன்னைக்கு செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி வியாபார மாற்றங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினம் மிகச்சிறந்த மனிதர்கள், சான்றோர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மனிதர்கள், நல்ல உயர்வான மனிதர்கள், நல்ல சிந்தனை கொண்ட மனிதர்களை சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இறை வழிபாடுகள் மீதும் ஆன்மீக வழிபாடுகள் மீதும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தான தர்மங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில பேர் வந்து சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொந்த ஊர் பத்தின சில சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு மனதுல வந்து அதிகமாக வாய்-, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க.
வியாபார ரீதியாக எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையை வந்து அடைய முடியும். நல்லா கொடிகட்டி பறக்க முடியுங்க. உங்க துறையில நீங்க தான் முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கிற நண்பர்களுக்கும் உங்களுடைய காரியங்கள் மூலமாக நல்ல மதிப்பான கெத்தான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து நீங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க. உங்க முயற்சிக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால உயர்வு நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக மாறும். திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாத தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களை சுற்றி எந் எல்லா விதமான விஷயங்களிலும் போட்டிகள் நிறையவே இருக்குங்க. ஆனால் எல்லா விதமான போட்டிகளும் நீங்கள் சிறப்பாக சமாளித்து வெற்றிகரமாக போட்டிகளையும் நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள். நண்பர்கள் மத்தியில் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு கூடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க பேசும்போதும் பழகும் போதும் உங்களுக்கான நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர் வட்டாரத்துல நீங்க ஒரு ஹீரோ மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள் சார்ந்த சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு பெறுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான இன்டென்ட் கொண்ட அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கும் நல்ல உற்சாகமான நல்ல ஊக்கமான ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. உங்களது மனதில் வந்து தன்னம்பிக்கை அதன் மூலமாக உருவாகும், ஊக்கம் பெருகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க மனக்கருந்த காதலரின் உணர்வுகளை பற்றி நீங்கள் கவலை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் காதல் உணர்வுகள் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளாகவே அமையுங்க. உங்க காதலரானவர் அவரது குடும்ப உணர்வுகளை குறித்து சில கவலைகளை வைத்திருப்பாருங்க. அதுக்கு நீங்க நல்ல ஒரு அருமருந்தாக இருக்க முடியும். ஸோ உங்க காதலருடைய குடும்ப பிரச்சனைகளிலிருந்து நீங்க தீர்த்து வைத்து உங்க காதலரை குஷிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை மிக அழகாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சரியான நேரத்தில் நீங்க சில பேருக்கு டைமிங்ல ஹெல்ப் பண்ணுவீங்க. கரெக்டான டைமிங்ல சரியான நேரத்துல உரிய காலத்துல நீங்க உதவி செய்து தர்றதுனால உங்ககிட்ட உதவி வாங்குறவங்க வந்து சில துரதிரு துரதிருஷ்டமான விஷயங்கள்ல இருந்து காப்பாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். தகுந்த உதவிகளை நீங்க கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள். அலுவலக பணிகளை இன்னைக்கு யாராவது உங்ககிட்ட ட்ரீட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது பர்த்டே பார்ட்டி அல்லது வேற ஏதாவது விஷயங்களுக்காக உங்ககிட்ட வந்து ட்ரீட் வந்து கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்க பர்சனாலிட்டி எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதற்கான முயற்சிகளும் செய்யலாங்க. உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில எவ்வளவு முழுமையான இன்பம் இருக்கு அப்படின்றத அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக தித்திப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் காசு சம்பந்தமான விஷயங்களை, பணம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்க. பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எந்தெந்த வகையில செலவாகுது அப்படின்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வருவாங்க. அதனால உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். இருந்தாலும் உங்களுக்கு அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் உங்க கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாங்க. அதெல்லாம் நீங்க தவிர்ப்பதற்கு நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தர்ம காரியங்களில் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக திருப்தி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். சொந்த ஊருக்கு போகணுங்கிற மாதிரியான ஐடியாக்கள், அந்த மாதிரி சிந்தனைகள் உங்களை ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வியாபார ரீதியாக வந்து சேருங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து நல்ல பெனிஃபிட் நீங்கள் பெற முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் மத்தியில் இன்னைக்கு நீங்கள் செல்வாக்கோடு நடத்தப்படுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைய இருக்குங்க. எல்லா விதமான போட்டிகளும் நீங்கள் கடந்து வெற்றிகளாக அதை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணிகள் சார்ந்த சில முக்கியமான முடிவுகளை எடுத்து இன்றைய தினம் அலுவலக பணிகளை சிறப்பாக நல்ல ஒரு மதிப்பான சூழலை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இங்கே வந்து பெறுவீங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அலுவலக பணிகள் ரீதியாக ரொம்ப அதி அவசியமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. போட்டிகள் நிறைய இருக்கும். அது எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக சமாளிக்க முடியும். எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய ட்ரை பண்ணுங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.